இது வந்து இப்போ பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் பற்றி நீங்கள் கேட்குறீங்க. அந்த வன்கொடுமைகளுக்கு எதிராக வந்து எந்த விதமான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளும் எடுக்கலை. அவங்க கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இது வந்து குறையும். இது வந்து வர வர அதிகமாகிக்கிட்டே போகுது. ஏன்னா டெய்லி நியூஸில் பார்த்தோன்னா டெய்லி அதில் வந்து பாதி நியூஸ் அங்கே வன்முறை, இங்கே பாலியல் வன்கொடுமை, அதாவது ஸ்கூலில் நடக்குது. இப்போ ட்ரெயினில் நம்ம தூத்துக்குடியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்தா நாள் ட்ரெயினில் கூட நடந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி எதுவுமே நடக்காமல் இருக்கதா இருந்தால் பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு வேணுமென்னா அந்த சட்டப்பூர்வமான நடவடிக்கை மத்திய அரசும் மாநில அரசும் தனியாக வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு ஒரு தனி குழு அமைச்சு அவங்க அதுக்கு நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே அது குறையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எதனாலன்னா அவங்க வந்து சிலவங்க கட்சியை வச்சு அவங்க தப்பிச்சிடுறாங்க, சிலவங்க பணபலத்தை வச்சு தப்பிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் என்ன கடுமையான எல்லாருக்கும் ஒரே சட்டம் கொண்டு வரணும். பாலியல் வன்கொடுமைன்னு சொல்லி கொண்டு வந்தாலே அவங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதெல்லாம் குறையும். இல்லைன்னா இது வந்து தொடர்ந்து அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது.